வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி கார்த்தால 65 பாயிண்ட்ல இருந்தது. இன்ஃபேக்ட் 11:15 வரைக்கும் அங்கே தான் இருந்தது. அப்போ இப்போ சடனாக பார்த்தா நான் பேசுறதுக்கு 11:30க்கு ரெடியாக இருந்துச்சு, நெகட்டிவ் ஆயிடுச்சு. பேங்க் நிஃப்டி 230 240 ப்ளஸில் இருந்தது, 140 ப்ளஸ் இறங்கிடுச்சு. ஸோ மார்க்கெட் வீக்காக தான் இருக்கும். எங்கே முடியும்னு தெரியாது, நெகட்டிவாக ப்ளஸ்ஸாக அது இதுன்னு தெரியாது. பட் ஓவரால் நம்மளுக்கு சந்தோஷமான டைம், அள்ளிக்கிட்டே இருக்கலாம் டிஃபன் காஃபி ரேஞ்சில். ஏன் டிஃபன் காஃபி ரேஞ்சுங்கிறத இன்னைக்கு பேசுகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு விக்ட்ரி லேப் எடுத்துப்போம். தங்கம் 8120, 8120, 22 carat gold. இந்த 22 கேரட் கோல்டு 8120னா சீப்பஸ்ட்டு நீங்கள் வந்து 6% போட்டுக்கோங்க. ஃபிசிக்கலாக வாங்கணும்னா 8600க்கு தாண்டிடுச்சு. நீங்கள் டாலரை ப்ராப்பப் பண்ணி வச்சுருக்கிறீங்க. 8726. கோல்டு 10,000 நிச்சயம். It is only matter of time. 2 வருஷம் நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன், அதுக்கு முன்னாடியே வந்தாலும் வந்துடும். ஏன் கோல்டுங்கிறத பற்றி டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கேன், என்னோட இன்னொரு சேனலில் பாருங்கள். ஃபுல்லாக அதை பற்றி தான் இன்றைக்கி பேசியிருக்கோம். மக்கள் பேச்சுங்கிற சேனலில் ஃபுல்லாக கோல்டை பற்றி பேசியிருக்கேன். இன்றைக்கி அப்லோட் ஆகும் பாருங்கள். இன்றைக்கி ஆல் கேப் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இதில் என்னென்னா 1200 ஸ்டாக்கை கேட்டு இருக்கிற large cap, mid cap, small cap, medium cap எல்லா கேப்பும் இருக்குது இதில். இதில் என்னென்னா number of stocks trading with PE of less than 20 வந்து 214லேருந்து 355 ஆயிடுச்சு. டாப் 1200 கம்பெனிஸ் நான் பிஇ ரேஷியோஸ் வந்து slower earnings growth, foreign investor விற்கிறது, ஹை வேல்யூவேஷனில். பிஇ லெஸ் தென் 10 64லேருந்து 112 ஆயிடுச்சு. நெகட்டிவ் பிஇ அதாவது லாஸ் மேக்கிங் கம்பெனி 411 போயிடுச்சு. பிஇ நிஃப்டி 100ஓட பிஇ வந்து 25லேருந்து 21 இறங்கியிருக்கு. இது இன்னும் ஜாஸ்தி. நிஃப்டி மிட் கேப் இண்டெக்ஸு 45லேருந்து 33 ஆயிடுச்சு, இதுவும் ஜாஸ்தி. ஸ்மால் கேப் வந்து 28லேருந்து 23 ஆயிடுச்சு, இதுவும் ஜாஸ்தி. அதனால் மார்க்கெட் இங்கேருந்து டெஃபினட்டாக விழும். கொஞ்ச நாளைக்கு வந்து அது 20 கீழே போச்சு. பட் இது வந்து ரொம்ப வேல்யூ வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். நம்ம டிஃபன் காப்பிலேயே ரேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா மார்கன் ஸ்டான்லி இந்த இயர் எண்டுக்குள்ளே அது 1,06,000 போயிடும்னு. போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ட்ரமாட்டிக்காக ஏதாவது மாறினா தான், இன்ஃபேக்ட் ரிவர்ஸில் மாறுறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது. அதனால் இது மாதிரி இது ஐடியாஸ்லாம் நம்பிடாதீங்க. வேல்யூவேஷன் இப்போ வந்து கோவிட்-19க்கு அப்புறம் தான் லோவஸ்ட்டுங்கிறாங்க. இப்போ நான் கோவிட்-19க்கும் இதுக்கும் கதை கம்பேர் பண்ணி ரெண்டு கதை சொல்கிறேன் உங்களுக்கு. கோவிட்-19 போது டாலர் 74ல் இருக்குது. இப்போ கோவிட் லெவல்லையே நீங்கள் வாங்கினீங்கன்னா டாலர் 87 8 அப்படின்னா நியர்லி 20% இறங்கி இருக்கு. டாலர் டேர்ம்ஸ்லேருந்து கோவிட் லெவல்லேருந்து 20% கம்மியாக இருக்குது ஸ்டாக். ஆனால் எஃப்ஐஐ ஏன் வாங்கலை, எஃப்ஐஐ ஏன் விற்கிறான்? இன் டாலர் டேர்ம்ஸ் கோவிட் லெவலோட 20% இருந்ததுன்னா ஏன் எஃப்ஐஐ வாங்க மாட்டேங்கிறாங்கிறதுக்கு மார்கன் ஸ்டான்லி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். சரி, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, மார்க்கெட்டில் ரொம்ப அப்படி வலிலாம் இல்லைன்னு. இப்போ ரீசெண்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அக்டோபரில் ஆல்வினும் அவனோட பிரதரும் துபாய்க்கு ஒரு வெக்கேஷன் போனாங்க. ஒரு லீகல் லிமிட்டு 20 கிராம்ஸ், 20 20 40 கிராம் எடுத்துகிட்டு வந்தாங்க. என்னடா என் விலைக்கு வாங்கின ஆல்வின் அப்படின்னு கேட்டால், சார் வெளில சொல்லாதீங்க, 4600 ரூபா ஒரு கிராமு, என்னாலேயே நம்ப முடியலங்கிறான். 4600 ரூபா கிராமுங்கிறது இன்றைக்கி 8700 கிட்ட போயிடுச்சு. அது நகையாக ஃபிசிக்கலாக வாங்கினா அதனால் மேக்கிங் சார்ஜெலாம் நீங்கள் சேர்த்துக்கணும். ஸோ 4க்கு 4000 ரூபாய் ஏறிடுச்சுன்னா 1,60,000 அவனுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்குது. இதுதான் இப்போ உங்களுக்கு ரியலாக டேஞ்சர் சைன்னு காட்டுது. இதே நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு போட்டிருந்தீங்கன்னா கோவிட் லெவலுக்கு இறங்கிடுச்சுன்னு இந்த ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ அப்போ நீங்கள் கோவிட்டில் கோல்டு வாங்கியிருந்தால் என்ன ஆயிருக்கும்னு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. ஸோ ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்ஃப்ளோ வந்து 26% நெட்டாக குறைஞ்சிருக்கு. விட்ராவல்ஸையும் கன்சிடர் பண்ணி உள்ளதையும் போட்டு கழித்து பார்த்தீங்கன்னா 26%. லார்ஜ் கேப் ஃபண்டில் ரொம்ப குறையலை, பட் சிப்பு லெவல் குறைஞ்சிருக்கு. மேபி பிப்ரவரி ஷார்ட்டர் மந்த்னால இருக்குங்கிறாங்க. லிக்விட் ஃபண்ட்ஸில் 95% குறைஞ்சிருச்சு. டெட் ஃபண்ட்ஸு பணத்தை வெளில எடுத்துட்டாங்க. ஜான்வரியில் டெட் ஃபண்ட்ஸில் 1.28 lakh crores இருக்குது. டிசம்பரில் இந்த பிப்ரவரியில் 6,500 கோடி நெட்டாக வெளில போயிடுச்சு. ஸோ ஃபண்ட்ஸு உள்ளே வர்றது கம்மியாயிடுச்சு. நீங்கள் இன்னும் மார்க்கெட் இந்த வேல்யூவில் mid cap, small cap, flexi cap இதில் எதுலையாவது இருந்தீங்கன்னா தர்மடி அடிப்பீங்க. அதனால் கேர்ஃபுல்லாக இருந்து எஸ்கேப் ஆகிடுங்க. இண்டஸ்இண்ட் பேங்க், இண்டஸ்இண்ட் பேங்க்கில் சுமந்த் கல்பாத்தியா 9 லட்சம் ஷேரு 134 கோடிக்கு ஷேரை விற்றுட்டு 34 கோடி ஷேர் வாங்கியிருக்காரு. 3,96,000. அதாவது மே 2023 லோவில் வாங்கிட்டு ஜூன் 2024 லாபத்துக்கு விற்றுட்டார். டெப்டி சிஇஓ வந்து 5,50,000 ஷேர் விற்றுருக்கிறாரு. 2,38,000 ஷேர் 25 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார். இதெல்லாம் பேங்க்கோட ஈசாப் மெத்தடு. வேலை செய்கிறவன் விற்றுருக்கான். பேங்க்கில் வேலை ப்ரமோட்டருக்கும் வேலை செய்கிறவனுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ இவங்க ஹிந்துஜா விற்றுருந்தா ப்ரமோட்டர் விற்றுட்டான்னு அர்த்தம். இந்த ஈசாப் வந்ததை மேனேஜ்மெண்ட் விற்றுருக்கிறான். மேனேஜ்மெண்ட்டுக்கு முன்னாடியே இந்த டெரிவேட்டிவ் நாலேஜ் இருந்திருந்ததுன்னா இது இன்சைடர் ட்ரேடிங். அவருக்கு நாலேஜ் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டாருன்னா அது இன்சைடர் ட்ரேடிங் இல்லை.
ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு தான். ஹிந்துஜா ஷேர் விற்கலை, ஆர்பிஐ மேனேஜ்மெண்ட்டை உள்ளே வந்துட்டான். ஆர்பிஐ என்ன சொல்கிறான், சிஇஓ அண்ட் சிஓஓவை வெளியிலேருந்து கொண்டு வாங்க, இன்டர்னல் கேண்டிடேட்ஸை நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம்னு. ஸோ பேசிக்லி மேனேஜ்மெண்ட் சேஞ்சை கொண்டு வரான் ஆர்பிஐ. இவன் என்ன சொல்லிட்டான், ஹிந்துஜா ஆர்பிஐ என்ன சொன்னாலும் நான் கேட்போன்ட்டான். So there is no conflict between promoter and RBI. இந்த ஒரு நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி சுமந்த் கத்திப்பாலியாவும் இந்த ஆளுங்கள்லாம் இடத்த காலி பண்ணிடுவாங்க ஒரு வருஷத்துக்குள்ளே. ஸோ நான் சொன்னது என்கிட்ட கேட்டபோது ரெண்டு சொன்னேன். ஒன்று சிஇஓவை மாற்றிடுவாங்க, இன்னொன்று ப்ரமோட்டர் வேணால் காசு போடுவான். ரெண்டுமே ஈக்குவல். இந்த பேங்க்கை நம்ம ஃபஸ்ட்டு கன்சிடர் பண்ணது எல்லாமே 350, 400, 500, 700ன்னு கன்சிடர் பண்ணி 1500 போச்சு. 1980க்கு 1000 ரூபாலேருந்து திரும்பி கன்சிடரேஷன் ஆரம்பிச்சிருக்கிறோம். கன்சிடர் பண்ணிகிட்டே இருங்க. டிஃபன் காஃபி ரேஞ்சில் இருந்தால் நீங்கள் நல்லா கம்ஃபர்டபுள் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் திரும்பி 1600க்கு மேலே 1500 2-3 இயர்ஸில் போகிறத எக்ஸிட் பண்ணிவிடுங்க. இதுதான் உனக்கு பயமாக இருந்தால் எக்ஸிட் பண்ணிவிடுங்க. இதுதான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் value. Buffett American salad oil ஸ்கேம்ல இப்படி தான் அமெக்ஸ் வாங்கினான். அதே அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் வாங்கினான். பிளட் ஆன் the street இருக்கிறத தான் வாங்கணும். வாரன் பஃபெட் இதே மாதிரி தான் பேங்க் 2-3 கைக்குள்ளே போட்டுக்கிட்டாரு. பேங்க் ஆஃப் அமெரிக்கா இது மாதிரி இடத்துலலாம் கோல்ட்மேன் சாக்ஸ் இப்படி தான் கைக்குள்ளே போட்டுக்கிட்டாரு. 2008 கிரைசிஸ் இருக்கிறத தான் நீங்கள் கன்சிடர் பண்ணணும், ரைட்டா? அதுக்கப்புறம் எப்போ வேணுமோ எக்ஸிட் பண்ணிக்கங்க. Zydus life sciences French company Amplitude surgical அப்படிங்கிறவங்கள வாங்கிட்டாங்க. 85.6. இது ஒரு மெடிக்கல் டிவைசஸ் பண்ணுற கம்பெனி. இதுலேருந்து ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் ரெண்டு விஷயம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்று மெடிக்கல் டிவைசஸ்க்குள்ளே வராங்க. ஃப்ரான்ஸு யூரோப்புக்குள்ளே அவங்களுக்கு ஒரு என்ட்ரி கிடைக்கிது. இது வந்து 2025ல முடிக்கிறாங்க. ஸோ ஜைடஸ் வந்து மெட்டெக் பிஸ்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. Lower limb orthopaedic implant, the knee and hip replacement சர்ஜரியில் இவங்க என்ட்ரி ஆகிறாங்க. அப்புறம் ஜைடஸுக்கு யூரோப்பியன் மெடிக்கல் டெக்னாலஜி மார்க்கெட்டுக்குள்ளே போகும். அப்புறம் இந்த ப்ராடக்ட்ஸை வந்து அடுத்த 18லேருந்து 24 மாதத்தில் கமர்ஷியலைஸ் ஆகிடும். அப்புறம் ஜைடஸோட எக்ஸ்பர்டீஸ் இருக்கிறத மெடிக்கல் டெக்னாலஜி டிவைசஸ் ப்ராடக்ட்ஸில் இன்க்ரீஸ் பண்ணுறது. இப்போ அடுத்தது ரேப்பிடோ நியூஸு. ரேப்பிடோ என்ன பண்ணிட்டான், ஆல்ரெடி வந்து இந்த ஆட்டோ ஸ்கூட்டர் கொண்டு வந்து ஓலாவையும் ஊபரையும் காலி பண்ணிட்டான். எஸ்பெஷலி ஆட்டோ மார்க்கெட்டில் ஊபரே என்ன பண்ணிட்டாங்கன்னா கமிஷன்லேருந்து சப்ஸ்கிரிப்ஷன் போயிட்டாங்க. ஆப் யூஸ் பண்ணுறவங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, பெங்களூரில் ரேப்பிடோ போட்டால் வந்துடும், ஓலா ஊபர் லேட்டாக வரும். ஏன்னா ரேப்பிடோவில் ஃபிக்ஸட் ரேட்டு, 10 ரவுண்டு ஓட்டினாலும் ஒன்றே தான், ஒரு ரவுண்டு ஓட்டினாலும் ஒன்று தான். ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட்டு நீங்கள் ரேப்பிடோ கொடுத்துடணும். இப்போதைக்கு 100 சிட்டியில் இருக்காங்க, 500 சிட்டிக்கு வந்துடுவாங்க. வேல்யூவேஷன் 1.1 பில்லியன்.
டெய்லி ரைட் வால்யூம்ஸ் வந்து 2.6லேருந்து 3.5 மில்லியன் வரைக்கும் போயிடுச்சுங்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறான், இதெல்லாம் நாங்கள் கரெக்டாக பண்ணோம்ல, இப்போது டபால்னு நாங்கள் ஃபுட் டெலிவரி பிஸ்னஸில் குதிக்கிறோம். நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த ஃபுட் டெலிவரி பண்ணுறவன்ட்ட ஃபிக்ஸடாக இதை வாங்கிக்கிறேன், சப்ஸ்கிரிப்ஷனை, கமிஷனை டிஸ்டர்ப் பண்ணுவேன் அப்படிங்கிறான். ஆல்ரெடி zomato வும் நம்ம swiggy யும் இந்த டெலிவரி பிஸ்னஸ் ஸ்லோ டவுனுன்ட்டாங்க. நீ இதில் தேவையில்லாமல் இந்த சார்ஜ் அந்த சார்ஜு பிளாட்ஃபார்ம் சார்ஜ் எல்லாம் போட்டுன்னு இருக்க, அதெல்லாம் ரேப்பிடோ டிஸ்டர்ப் பண்ணுவான். அதனால் zomato க்கு ஒரு நல்ல பெரிய வெள்ளை கலர் துண்டாக வாங்கி கிஃப்டாக கொடுத்துடலாம். அதனால் இப்போ வருங்காலத்தில் இன்னும் பெரிய ப்ராப்ளம் வரும். கமிஷன் ரேட் டிஸ்பியூட்டை தான் நாங்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண போகிறோம்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ டியோபோலியை உடைக்கிறதுக்கு கமிஷன் ஸ்ட்ரக்சரை காலி பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. டியோபோலினா ரெண்டு பேர் காம்படிஷன் இருக்கிற மார்க்கெட்டு ட்ரைபாலியாக மாறும். ஆனால் இதில் என்னென்னா அவங்க ரெண்டு பேரும் பப்ளிக்காக போட்டாங்க. அதனால் ஷேரு விலை பொத்து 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 பொத்துன்னு விழும். ஆல்ரெடி ஆட்டோ மேட்டர்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்தது ஓலா எலக்ட்ரிக்கு மாதம் 90 crores cost cutting பண்ணுறாங்க. அதில் நிறைய பேரை வேலைக்கு அமிச்சிட்டாங்க. இது வரைக்கும் நான் டோட்டல் போட்டதில் ஒரு 2000 பேர் வேலை டபால்னு போயிடுச்சு. அதனால் இப்போ நாங்கள் பைக்கெல்லாம் விற்று பிரேக் ஈவன் பண்ண முடியாது, காஸ்ட் கட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. இதில் ஜாப் கட்ஸ் வந்து நவம்பர்லேருந்து 2 வாட்டி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ Q3 loss 564 கோடி ரூபா லாஸ். ஆல்ரெடி சர்வீஸில் பெரிய இஷ்யூ. 50,000 யூனிட் விற்றா தான் எபிட்டா லெவலில் பிரேக் ஈவன் ஆகும். January sales 24,377, February sales 8,646. இவனோட மேஜர் காம்படிட்டர் 2 பேர் குஸ்தி போடுறது, ஒன்று பஜாஜ், இன்னொன்று டிவிஎஸ். 2 பேரும் ப்ராஃபிட்டபுளாக இருக்கிறான். ஏத்தரும் பப்ளிக் இஷ்யூ போட்டுருவான். ஸோ 3 பேர் குஸ்தி போடுறவனும் ப்ராஃபிட்டபுளாக இருக்கிறான். அப்படி ஏத்தர் ப்ராப்ளம்னா ஹீரோ விலைக்கு வாங்கிடுவான். ஸோ இந்த 3 பேரும் குஸ்தி ஷுவர். அதில் ஓலாவுக்கு ரொம்ப கஷ்ட காலம். Elon Musk of India first duck அடிச்சிருவாருன்னு நம்ம நினைக்கலாம். ஆல்ரெடி IPO ப்ரைஸோட கம்மியாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இதை உங்களுக்கு இங்கே வார்ன் பண்ணோம் முன்னாடியேங்கிறத நான் சொல்லிடுறேன். அடுத்தது JLR plant தமிழ்நாடுல போட போகிறாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டாங்க, JLR தமிழ்நாட்டில் எலக்ட்ரிக் கார் பண்ண முடியாது, அதனால் நாங்கள் டாடா கார்ஸ் மட்டும் மேனுஃபேக்சர் பண்ணுவோம். ஸோ 2.5 லட்சம் வண்டி வந்து 5 to 7 இயர்ஸில் போயிடும். மாடல்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷன் லைன்ஸ் வந்து Tata electric passenger electric mobility வேல்யூவில் போயிடும். இந்தியாவில் குவாலிட்டி ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லாததுனால JLR வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் மட்டும் இந்தியாவில் பண்ண மாட்டோன்ட்டாங்க. அதை தான் ராணிப்பேட்டில் பண்ணுறதா இருந்தாங்க. ஏன்னா இங்கே ஹை குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் கிடைக்கலன்ட்டாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இன்டெல்ல இன்னொரு செய்தி, லிப் பூ தான்ங்கிறவரை புது சிஇஓ போட்டிருக்காங்க. இவர் கேண்டிஸ் டிசைன் சிஸ்டமில் பல வருஷம் தலைவராக இருந்து அதோட டேர்ன் ஓவரை டபுள் பண்ணியிருக்கிறாரு. அவங்க வந்து டிசைன் சாஃப்ட்வேரில் பெரிய ஆள். டிஎஸ்எம்சியும் சாம்சங்கும் இன்டெல்ல செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங்கில் காலி பண்ணிட்டாங்க. அண்ட் என்விடியா வந்து ஏஐ சிப் டெவலப்மெண்ட் பண்ணி இன்டெலோட ட்ரெடிஷ்னல் கம்ப்யூட்டிங் சிப்ஸை காலி பண்ணிட்டாங்க. அதனால் 2024ல் $1.8 billion net loss. Tan என்ன சொல்கிறாரு, இன்டெல் வந்து இன்ஜினியரிங் ட்ரிவன் இனோவேஷன் பண்ணணும் அண்டு ஏஐயில் பொசிஷனை ரீபில்டு பண்ணணும், அட்வான்ஸ் சிப் மேக்கிங் டிசைன் கொண்டு வரணும். வேதாந்தா பற்றி ஒரு நியூஸ் வந்திருக்கு. டீமர்ஜர் பண்ணிவிடுவோம், எல்லா இடத்துலையும் நான் 50% வச்சுருப்பேங்கிறாரு. சில இதில் 50%க்கு மேலே இருந்ததுன்னா அதை விற்றுருவார். விற்றுட்டு கடனை குறைப்பார். ஆனால் அதே டிவிடெண்ட் கொடுப்பேங்கிறாரு. அப்படின்னா கடன் வாங்கி தான் டிவிடெண்ட் கொடுக்குறாரு. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாரு, $5 பில்லியன் $3 பில்லியன் கடனாக இருக்குங்கிறாரு. இப்போ 2025ல் 5 பில்லியன் இருக்குது. இப்போ 5 × 88 இருக்குது, 3 × 110 ஆகிடும். ஸோ இந்த 5லேருந்து 3யை முக்கி முக்கி குறைக்கிறது, இந்த ருப்பி டிப்ரிசியேஷன் திரும்பி 5லேயே கொண்டு போய் நிறுத்திடும். ஆனால் 5லேயே இருந்தார்னா 5 பில்லியன் கடன் வைங்க, ஒரு பில்லியனுங்கிறது 8,800 கோடி, 9,000 கோடின்னு கணக்கு போடுறதுக்கு வச்சுக்கோங்க. 5 பில்லியன்னா 45,000 கோடி கடன். இப்போ 3 பில்லியன் ஆக்கினார்னு வைங்க. ஆனால் அப்போ 110 இருந்ததுன்னா அப்போ வந்து 36,000 கோடி கடன். ஸோ கடன் வந்து குறையிறது ஃபாஸ்ட்டாக குறையுதா இல்லை ரூபா ஃபாஸ்ட்டாக விழுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். வேதாந்தா ப்ராப்ளம்ல தான் இருக்குது. கூகுள் என்ன பண்ணிட்டான்னா ஏஐ மூலமாக டெவலப் பண்ணி ரோபாட்டிக்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு கையில் கொடுத்துன்னு இருக்கிறான். ஹியூமனாய்ட்ஸ் கூட வந்துடும். அதால் ஜெமினி ரோபாட்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ரோபோட்ஸ் வந்து விஷன், லாங்குவேஜ் அண்ட் ஃபிசிக்கல் ஆக்ஷன்ஸை கொண்டு வந்துடுவாங்க. அதனால் அட்வான்ஸ் லெவலில் வேலை செய்வாங்க. ஹியூமனாய்ட்ஸு, இண்டஸ்ட்ரியல் ரோபோஸு, வேர்ஹவுஸ் ஆட்டோமேஷன் இதெல்லாம் பண்ணிடுவாங்க அப்படின்னு கூகுள் சொல்கிறார். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா கூகுள் வந்து சூப்பரான பொசிஷனில் இருக்குது, கம்மி விலையில் இருக்குது. இதை இப்போ கன்சிடர் பண்ணிங்கன்னா லாங் டேர்மில் பெனிஃபிட் வரும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. நன்றி, வணக்கம். ஹிந்தியில் ஒரு சேனல் பைசா போல்தா ஹைன்னு, தெலுங்கில் மணி மாத்துது அப்படின்னு ஒரு சேனலும், கன்னடாவில் மணி மாத்து அப்படின்னு ஒரு சேனலும் எங்கள் டீம் லான்ச் பண்ணியிருக்காங்க.
இதை வந்து கீழே லிங்க்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அந்தந்த லாங்குவேஜ் தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க. அவங்கள வீடியோவை பார்க்க சொல்லுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.